Mentor Study Circle and the YouTube channel Exam Guidance. So நேற்று நம்ம சில டாபிக்ஸ், இந்த முன்னாடி வீடியோஸில் சில டாபிக்ஸை வந்து பார்த்தோம். TN TET எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன, ஸோ அதோட ஃப்ரேம் ஒர்க் என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோஸில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி படிக்கலாம், என்னென்ன படிக்கணும், புக்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் எங்கே இருக்குது, என்னென்ன மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? TN TET 17 paper 1ல் முன்னாடி வீடியோஸில் பார்த்தா மாதிரி 5 டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு டாபிக் தான் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ். இந்த என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்னால் எந்த டாப்பிக்கில் பிரித்து கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சிவிக்ஸ், இந்த 3 டாப்பிக்கில் கொஷின்ஸ் கேட்குறாங்க. மொத்தம் எத்தனை மார்க்குக்கு வருதுன்னா 30 கொஷின்ஸு, 30 மதிப்பெண்கள். இதில் எதுக்குமே நெகட்டிவ் மார்க்கிங்க்கு கிடையாது. சரிங்களா? ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 3 டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஹிஸ்ட்ரியை பார்க்கலாம். இந்த ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 டாபிக் கொடுத்து கேட்பாங்க. அதோட ஃபஸ்ட்டு டாபிக் சிலபஸ் தான் வந்து சங்கம் ஏஜ் இல்லை சங்ககாலம், சேரா சேரன், சோலா சோழன், பாண்டியா பாண்டியன். ஸோ முக்கியமான அரசர்களை பற்றி கேள்விகள் கேட்பாங்க. கரிகாலன், நெடுஞ்செழியன், சேரன் செங்குட்டவன், கடையேழு வள்ளல்கள். சரிங்களா? இதுதான் ஹிஸ்ட்ரியில் அவங்க கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு டாபிக். சரியா? இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் நம்ம எங்கேருந்து படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்ஸுக்கான ரெஃபரன்ஸே போதுமானது. சரிங்களா? புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க. 6th standard சமச்சீர் கல்வி புக்கில் 7வது சாப்டர் ஏன்ஷியன்ட் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கோம், அது போதுமானது இதுக்கு. இல்லை நான் இன்னும் அட்வான்ஸாக படிக்க விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ 11th standard சமச்சீர் கல்வி புக்கில் 8th chapter பார்த்தீங்கன்னா சங்கம் ஏஜ்ன்னு இருக்கும். இந்த புக்ஸ் ரெஃபரன்ஸே இந்த சாப்டருக்கு போதுமானது. சரியா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி படிக்கணும்? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டீச்சர் எக்ஸாம் ஆகிறதுக்காக படிக்க போகிறோம். ஸ்கூல் பசங்க புக்கை படித்தா டீச்சர் ஆக முடியாது. ஸ்கூல் பசங்க புக்கை படித்தா ஸ்கூல் எக்ஸாம் வேணால் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ டீச்சருக்கு படிக்கிறேன்னா, ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்ஸில் எந்த மாதிரிலாம் கேட்பாங்களோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அரசரை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கரிகாலன் ஒரு அரசர். இவர் வந்து சோழ வம்சத்தை சார்ந்தவர். இவர் வந்து ஒரு போர் புரிஞ்சார், வெண்ணி போர். இந்த வெண்ணி போர் வந்து 1683 நடந்தது. இந்த வெண்ணி போரில் யார் யாருக்கு சண்டை நடந்ததுன்னா, சோழாவுக்கும் எதிரணியில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா சேரன், பாண்டியன், 11 குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. இந்த போரில் யார் ஜெயிச்சாங்கன்னா சோழ அரசரான கரிகாலன் தான் ஜெயிச்சாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கல்லணைன்னு சொல்லிட்டு ஒரு அணை கட்டுறாங்க. எங்கே கட்டுறாங்கன்னா காவேரி ஆற்றுல கட்டுறாங்க. இந்த கல்லணை எங்கே இருக்குன்னா இப்போது திருச்சியில் இருக்குது. ஸோ இவர் இன்னொரு போர் புரிஞ்சிருப்பார். அந்த போர் பேர் தான் வாகை பரண்டலை போர், இல்லைன்னா பேட்டில் ஆஃப் வாகை பரண்டலை.
இந்த போருக்கு யார் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழாவுக்கும் 11 குறுநில மன்னர்களுக்கும் சண்டை நடக்குது. இந்த போரில் யார் ஜெயிக்கிறாருன்னா சோழரான கரிகாலன் தான் ஜெயிக்கிறாங்க. இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய பாயிண்ட் ஆஃப் வியூ. கொஷின்ஸ் இப்படி தான் கேட்பாங்க, சரிங்களா? எந்த மாதிரி கேள்விகள் கேட்கலான்னா வெண்ணி போரில் வென்ற அரசன் யார் அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. ரெண்டாவது, கல்லணை எந்த ஆற்றின் நடுவே உள்ளது அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்பாங்க, சரிங்களா? பொதுவாக என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் படிக்கணும். எந்த மாதிரி கேள்வி வருமோ அந்த ஃபார்மேட்டில் படிக்கணும். ஸோ எந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களோ அதையும் என்ன பண்ணணும்னா ஃபார்மேட்டில் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தோம். இப்போ செகண்ட் டாபிக் ட்ராவலர்ஸ். முக்கியமான ட்ராவலர்ஸு ஃபாஹியான், வான்ஸ்வாங், வாசகோடகாமா எக்ஸெட்ரான்னு கொடுத்து சிலபஸில் முடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ நம்ம என்ன மேலே பார்க்க போகிறோம்னா அது எக்ஸெட்ரான்ற அப்படின்றதுக்கான மீனிங் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன அந்த எக்ஸெட்ராவில் யார் யாரெல்லாம் வருவான்னு பார்த்தீங்கன்னா அல்பெருனி பர்ஷியாவை சார்ந்த ஒரு ட்ராவலர், இபின் பட்டுட்டா மார்க்கோ மொராக்கோவை சார்ந்த ஒரு ட்ராவலர், மார்க்கோ போலோ இத்தாலியை சார்ந்தவர், அப்துல் ரசாக் பர்ஷியாவை சார்ந்தவர், மெகஸ்தீனிஸ் கிரீஸ் சார்ந்தவர், நிக்கோலோ கான்டி இத்தாலியை சார்ந்தவர், அஃபனரி நிக்கிட்டின் ரஷ்யாவை சார்ந்தவர், டொமின்கோ பயாஸ் போர்ச்சுகலை சார்ந்தவர், ஃபெர்னாவ் நியூன்ஸ் போர்ச்சுகலை சார்ந்தவர். இவங்கெல்லாம் ஏன்ஷியன்ட் அண்ட் மிடிவல் காலத்தில் இந்தியாவுக்கு வந்த சில முக்கியமான டிராவலர்கள். ஸோ எப்படி கொஷின் கேட்கலாம், எப்படி இதை நம்ம படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஹுவான் ஸ்வாங்க எடுத்துக்கலாம். ஹுவான் ஸ்வாங் எங்கேருந்து வராருன்னா சைனாலேருந்து வராரு. அவருக்கு ஒரு புனைப்பெயர் உண்டு. அந்த புனைப்பெயர் தான் வந்து பிரின்ஸ் ஆஃப் பில்கிரிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு அரசரை சந்திச்சாரு. அந்த அரசரோட பேர் ஹர்ஷவர்தனா. எதுக்காக இவர் இந்தியாவுக்கு வந்தாருன்னா இவர் ஒரு புத்த மதத்தை சார்ந்தவர், சரிங்களா? இவர் இந்தியாவுக்கு எதுக்கு வர்றாருன்னா புத்தர் இந்தியாவில் தான் பிறந்தார். ஸோ புத்தர் பிறந்த எல்லா புனிதமான இடங்களும் போயிட்டு வர்றதுக்காக தான் வந்திருக்காரு. இந்தியாவில் கிட்டத்தட்ட 14 வருஷம் இருந்திருக்கார், சரிங்களா? இதுதான் ஹுவான் சுவாங் பற்றின சில குறிப்புகள். இந்த குறிப்புகளை எப்படி கேள்வி கேட்குறான்னா ஹுவான் சுவாங் எந்த அரசரை இந்தியாவில் சந்திச்சாரு, Huan Zhuang visited which king அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க, சரிங்களா? ரெண்டாவது டாபிக் முடிஞ்சது. இப்போ மூணாவது டாபிக் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். யாழ், பாறை, குழல், மேளம், தவில், நாதஸ்வரம், வீணை, மிருதங்கம், violin, drum, band, trumpet, piano, saxophone. So இது சம்மந்தமான கேள்விகளை எக்ஸாமில் கேட்பாங்க. எப்படி இதுலேருந்து கேள்விகள் கேட்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யாழ் அப்படின்ற ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த யாழ் என்ன, இந்த யாழ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வீணை இருக்குல்ல, ஸோ இந்த வீணை எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த யாழ்லேருந்து தான் வந்திருக்கும். இந்த யாழ் எதால் செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு மிருகம் இருந்தது, அந்த மிருகம் பேர் யாழி. அந்த மிருகத்தினால செய்யப்பட்டதுனால அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர் வந்து யாழ் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு.
திருக்குறளில் யாழை பற்றின சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதே போல் சிலப்பதிகாரம் எழுதுனது யார்? இளங்கோ அடிகள். அதில் சொல்லியிருப்பாங்க 4 விதமான யாழ்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி. யாழ் நூல் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. யார் எழுதுனாங்கன்னா வந்து சுவாமி விபுலா நந்தா அப்படின்ற ஒரு சுவாமி எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஜாஃப்னா அப்படின்ற ஒரு சிட்டியை வந்து நம்ம எப்படி கூப்பிடுவோம்னா யாழ்ப்பாணம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். இதுலேருந்து எப்படி கேள்வி கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா, how many types of யாழ் mentioned in Silappatikaram? சிலப்பதிகாரத்தில் எத்தனை விதமான யாழ்கள் பற்றி கூறப்பட்டிருக்கிறது? ஆன்சரு 4. சரிங்களா? ஸோ அடுத்து ஹிஸ்ட்ரியில் நாலாவது மற்றும் கடைசி டாபிக் வந்து ஃபோர்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கிற சில கோட்டைகள். முதல்ல Gingee fort, Vellore fort, Fort Saint George, Tharangambadi fort. இந்த 4 ஃபோர்ட் சம்மந்தமான கேள்விகள் கேட்பாங்க. நம்ம ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஜார்ஜ் கோட்டை 1964 கட்டப்பட்டது. இதுதான் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் இங்கிலாந்தை சார்ந்த இல்லை இங்கிலாந்து மக்கள் கட்டின ஒரு கோட்டை. எங்கே கட்டினாங்க? மெட்ராஸில் கட்டினாங்க. இந்த கோட்டை கட்டுறதுக்கு இந்த மெட்ராஸில் பிரிட்டிஷ்காரங்களுக்கு யார் நிலம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னப்ப நாயக்கர். அதே போல் ஏன் வந்து ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் இந்த கோட்டைக்கு ஜார்ஜ் கோட்டை அப்படின்ற மாதிரி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா 23/4/1964 ஜார்ஜ் தினம், ஜார்ஜ் டேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ், அதாவது ஜார்ஜ் கோட்டையும் கட்டி முடித்த நாளும் இந்த ஜார்ஜ் தினமும் ஒரே நாள் அப்படின்றதுனால இந்த கோட்டைக்கு ஜார்ஜ் கோட்டை அப்படின்ற மாதிரி பேர் வந்தது. எதுக்காக கோட்டை கட்டினாங்க பிரிட்டிஷ்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யவும் குடியிருப்பு பகுதியாகவும் ஆக்கிக்கிறதுக்கு தான். இந்த கோட்டை இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இப்போ என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் அங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜார்ஜ் தினம் இங்கிலாந்தில் எப்போ கொண்டாடப்பட்டது? When was George celebrated in England? So ஃபஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம என்ன புக்ஸை ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ரெண்டாவது, மூணாவது, நாலாவது டாபிக் நம்ம பார்க்கல. ரெண்டாவது, மூணாவது, நாலாவது டாபிக்கு என்ன புக்ஸை ரெஃபர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சமச்சீர் கல்வி 6வது 7வது புக்கில். ஸோ ஒவ்வொரு சாப்டர் முடியும் போது கலைகள் அப்படின்ற மாதிரி வரும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 2 பேரா இருக்கும். 6வது 7வது புக்கில் ஹிஸ்ட்ரி சம்மந்தமான சாப்டர்ஸில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ரெண்டு ரெண்டு சாப்டர் இருக்கும், ரெண்டு ரெண்டு பேராகிராஃப் இருக்கும். அதை மட்டும் படித்தா போதுமானது. இல்லை நான் இன்னும் அதிகமாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சமச்சீர் கல்வி புக்கு 11th ஸ்டாண்டர்டில் ஒவ்வொரு சாப்டருக்கும் பின்னாடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஆர்ட்ஸ், மியூசிக், ஆர்கிடெக்சர் அப்படின்ற தலைப்புக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. இதை நினைவில் நிறுத்திக்கணும். இதில் தான் கேள்விகள் அதிகமாக திரும்ப திரும்ப வரும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோஸில் உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இல்லை எனக்கு இன்னும் வந்து சில கிளாரிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எடுக்கணும்னு சொல்லுங்கள், we will upload. சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.